குஜராத் மாநிலத்தில் உள்ள 26 லோக்சபா தொகுதிகளுக்கு நேற்று தேர்தல் நடைபெற்ற நிலையில் பிரதமர் மோடி அகமதாபாத் தொகுதியில் வாக்களித்தார். வாக்களித்த பிறகு வெளியே வந்த பிரதமர் தான் வாக்கு செலுத்தியதற்கு அடையாளமாக மையிடப்பட்டிருந்த விரலை அங்கு குழுமியிருந்த மக்களை நோக்கி காட்டியபடி வந்தார். அங்கிருந்த பெரும் திரளான மக்கள் மோடியை பார்த்து ஆர்ப்பரித்து மகிழ்ந்தனர். அப்போது கூட்டத்திலிருந்து ஒரு மூதாட்டி அழைப்பதை பார்த்ததும் அவரை நோக்கி போனார் பிரதமர் மோடி. அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென பிரதமர் மோடியின் கையை பிடித்த அந்த மூதாட்டி அவரது கையில் ஒரு ராக்கி கயிற்றை கட்டி பிரதமர் மோடியுடனான தனது சகோதர பிணைப்பை வலுப்படுத்திக் கொண்டார். மூதாட்டி கட்டிய ராக்கியை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட பிரதமர் மோடி அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். பிரதமர் மோடியிடம் மூதாட்டி செய்த இந்த திடீர் செயல் இணையத்தில் வைரலாகி வருகிறது.